அல்ஹம்துலில்லாஹ், உண்மையிலேயே மிகச்சிறந்த சிறப்பான ஆழமான கருத்துக்களை இங்கே நமக்கு ஹஜரத் அவர்கள் தந்திருக்கிறார்கள். நாங்கள் ஓதக்கூடிய காலங்களில் ஹஜரத் எங்களுக்கு மூத்த செட்டு. நாங்கள் ஒரு மூணாவது முறை ஓதணும்னு சொன்னால் அவங்க ஒரு ஆறாவது முறை ஓதி இருப்பாங்க. ஓதக்கூடிய காலங்களில் நம்ம பார்ப்போம், சில பேர் வந்து அப்பொழுதே தெரியும்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரியான நபர்கள் தான் இங்கே இருக்கிறவங்க அத்தனை பேருமே. அப்துல்லா மக்கியா தான் இருக்கட்டும், ஃபாரூக் காஷிஃபியா தான் இருக்கட்டும், அந்த மாதிரி நம்ம ஷாகுல் ஹமீத் காஷிஃபியா தான் இருக்கட்டும், நம்ம பாஷா மௌலானா இருக்கட்டும், பாஷா ஹசரத் காஷிஃபியா இருக்கட்டும், ஓதக்கூடிய காலங்கள்லேயே வந்து இவங்கெல்லாம் ரொம்ப திறமையானவங்க. அந்த திறமை அல்லாஹ் தஆலா இன்றைக்கு மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையில் பல ரீதியில் இன்ஷா அல்லாஹ் அவர்களின் மூலமாக அல்லாஹ் தஆலா வேலை வாங்கி கொண்டிருக்கிறான். சிறப்பான ஒரு சிறப்புரையாற்றிய ஹசரத் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா நீண்ட ஆயுளையும் நிறைவான ரிஸ்கையும் நிறைவான பரக்கத்தையும் தந்தருள்வானாக. முஃப்தி ஹசரத் அவர்கள் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் கேட்கக்கூடிய அந்த கேள்விகளுக்கெல்லாம் இன்ஷா அல்லாஹ் பதில் தர தயாராக இருக்கிறார்கள். கேள்விகளை கொஞ்சம் அங்கே உள்ள வந்துருங்களேன், அங்கே கடைசியில் அங்கே வெளியெல்லாம் உட்காந்துருக்கிற மாதிரி இருக்கு. கொஞ்சம் தள்ளுங்களேன், கொஞ்சம் தள்ளுங்களேன், கொஞ்சம் தள்ளி, கொஞ்சம் உள்ள உள்ள எல்லாம் வாங்க, உள்ள வாங்க. நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் இன்ஷா அல்லாஹ் பதில் தருவதற்கு முஃப்தி சாஹிப் அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அதற்கு முன்பாக ஒரு 10 நிமிடம் மதுராந்தகத்திலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய மௌலானா மெளலவி முஹம்மது பாதுஷா காஷிஃபி ஹசரத் அவர்கள் ஒரு 10 நிமிடம் நமக்கு முன்பாக ஒரு உரை நிகழ்த்துவார்கள். இன்ஷா அல்லாஹ் அவருடைய உரைக்கு பிறகு ஹசரத் அவர்களிடத்திலே கேட்கக்கூடிய அந்த கேள்வி பதிலினுடைய அந்த நிகழ்வு தொடரும். உங்களுக்கு என்னென்ன சந்தேகம் இருக்கிறதோ இன்ஷா அல்லாஹ் அதை உங்களுடைய மனதிலே நீங்கள் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். நேரடியாக கேட்பதாக இருந்தாலும் கேட்கலாம், இல்லை ஏதாவது ஒரு பேப்பரில் எழுதி நீங்கள் அவங்கள்ட்ட கொடுத்து கேட்கறதா இருந்தாலும் கேட்கலாம். கேள்வி கேட்கும்போது யாரையும் யாரும் தாக்காம அவருடைய கடையில் இந்த மாதிரி ஒரு தவறு செய்கிறான்றதை இங்கே சுட்டி காட்டாம நம்ம அந்த மாதிரியாக நம்முடைய கேள்வியை அமைச்சுக்கணும். ஏன்னா சில நேரங்கள் என்ன ஆயிருன்னு சொன்னா இந்த ஒரு சபையை வந்து பயன்படுத்திக்குவாங்க, இன்னொருத்தருடைய அந்த ஒரு தவறை வந்து இங்கே சுட்டி காட்டுறதுக்காக வேண்டி இங்க சபையை பயன்படுத்திக்குவாங்க. இப்படிலாம் நம்ம இருக்கக்கூடாது. யாரையும் தாக்காம நமக்கு ஒரு சந்தேகம் இருக்குதா இதுல, அது யாராக இருந்தாலும் கறிக்கடை நடத்தக்கூடியவங்க, பிரியாணி கடை நடத்தக்கூடியவங்க, பொதுமக்கள் எல்லோரும் கலந்துருக்கிறோம். கறிக்கடை நடத்தக்கூடியவங்களும் அவங்களுக்குரிய சந்தேகத்தை கேட்கலாம், பிரியாணி கடை நடத்தக்கூடியவங்களும் சந்தேகம் கேட்கலாம், பொதுமக்களும் கலந்திருக்கிறீர்கள், உங்களுக்குரிய சந்தேகத்தையும் இன்ஷா அல்லாஹ் கேட்கலாம். ஆனால் அந்த சந்தேகம் கேட்கும் போது யாரும் யாரையும் தாக்காமல், யாரையும் குறை சொல்லாமல், எல்லோரும் நாம் கேட்கக்கூடிய கேள்விக்கு ஏதாவது ஒரு பதிலை நாம் கண்டிப்பாக நிறைவாக பெற வேண்டும் என்ற அந்த நோக்கத்தில் இன்ஷா அல்லாஹ் நாம் நம்முடைய கேள்விகளை அமைத்துக் கொள்வோம். அதற்கு முன்பாக ஒரு 10 நிமிடம் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய ஹஜரத் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله العليم. கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, இறைச்சி வியாபாரிகளே, உலக மக்களுக்கு அருமையான முறையில் உணவை தந்து சமைக்கக்கூடிய சமையல் உடைய வல்லுநர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருமையான மஜ்லிஸ்ல நம்ம ஒன்று சேர்த்திருக்கிறார். உண்மையிலே ஏனென்று சொன்னால், நாம் அல்லாஹ் நம்மளிடத்துல விரும்பக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன என்று சொன்னால் இரையச்சம், அல்லாஹுடைய பயம். அதனாலதான் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கை ஆரம்பிக்கக்கூடிய அந்த திருமணத்துல கூட குத்பா ஓதப்படும். உலகத்துல எல்லா இடத்துலயுமே மூணே மூணு ஆயத்துக்கள் எல்லா இடத்துலயும், எந்த நாட்டுல ஓதினாலும் சரி, என்ன தெரியுமா? அல்லாஹ்வை பயந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையினுடைய ஆரம்பம் அது. அந்த அல்லாஹ்வை நீ சரியான முறையில பயந்து என்று சொன்னால் உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஹஸரத் கூட சொன்னார்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய விஷயத்தை. ஏன் என்று சொன்னால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை ஆரம்பம் திருமணம் தான். அதனாலதான் திருமணத்துக்கு முன்னாடி, நான் திருமணத்துடைய சப்ஜெக்ட பேசல, திருமணத்துக்கு முன்னாடி செய்யக்கூடிய எந்த அமலும் சரி, அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், திருமணத்துக்கு முன்னாடி நீ ஒரு தொழுகை தொழுதேன்னு சொன்னா ஒரு மடங்கு தான். ஆனா திருமணம் முடித்து அன்னைக்கே நீ தொழுகிற அப்படின்னு சொன்னா 21 மடங்கு நன்மை என்று சொல்லுவார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த திருமணத்துல கூட என்ன உலகத்துல 3 இடத்துலதான் குத்பா ஓதப்படுகிறது. ஒண்ணு ஈதுல, ஜும்மால, மூணாவது நிக்காஹ்ல. ஏன் என்று சொன்னால், எப்படி ஈது ஒரு முக்கியமான ஒரு தொழுகையோ அதே மாதிரி ஜும்மா எப்படி ஒரு முக்கியமான தொழுகையோ அதை போன்றுதான். ஏன்னா ஹுத்பா பாருங்க, ஹுத்பாவை கவனிங்க, ஹுத்பா ஓதணும், கவனமா கேளுங்க. அது நமக்கு புரியாது. ஆனா அதுல அல்லாஹ் சொல்லுவான், யா அய்யுஹன் நாசு தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா. உங்களை ஒரே ஒரு ஆத்மால நாம படைத்திருக்கிறோம், முதல்ல நீ பயப்படு அல்லாஹ்வை. ரெண்டாவது ஆயத்தை அப்படித்தான் அல்லாஹ் சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்தி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். இப்படித்தான் அல்லாஹ் சொல்லுவான், ஈமான் கொண்ட விசுவாசிகளே அல்லாஹ்வை பயப்படுங்கள். ரெண்டாவது என்ன தெரியுமா, நமக்கு எப்படி ஒரு மனைவி எவ்வளவு முக்கியமானவர்களோ அதே மாதிரி ரெண்டாவது வியாபாரம். அந்த வியாபாரத்தை சரியான முறையில நாம செஞ்சிட்டோம், அல்லாஹ்வை பயந்தோம் அப்படின்னு சொன்னா அந்த வியாபாரத்தில் அல்லாஹ் பரக்கத்தை கொடுப்பான். ஏன்னா செய்யக்கூடிய ஆட்டு வியாபாரம் நாம வெறும் லாபத்துக்கான வியாபாரம் செய்யக்கூடாது. அடுத்தவனுடைய வயிறை என்று சொன்னா ஒரு மனிதனுக்கு உண்மையிலேயே ஒரு மனிதனை நிரப்பமாக்கக்கூடிய இடம் என்ன தெரியுமா? அந்த வயிற்றை தான். அதை நிரம்பிடுச்சுன்னு வைங்க, எவ்வளவு சந்தோஷம். அவன்கிட்ட இருந்து துவா வாங்கிடலாம், அவன்கிட்ட இருந்து துவா வாங்கிடலாம் நிம்மதியா. ஒரு அரை வயிறு நீங்க எவ்வளவு காசு கொடுத்தாலும் சரி, பட்னியில இருக்கிறான், லட்சக்கணக்கில் கொடுக்கிறோம், ஏதாவது பிரயோஜனம் இருக்குமா? ஆனா ஒரு கால் வயிறு சாப்பாடு கொடுத்து பாருங்க, துவா செய்வான், துவா கண்டிப்பா செய்வான், மனசால செய்வான். அப்படிப்பட்ட வியாபாரத்தை நீங்கள் செய்கிறீர்கள். அது பிரியாணி வியாபாரமா, உணவாக இருக்கட்டும், இறைச்சியாக இருக்கட்டும், அந்த வியாபாரத்தில் அல்லாஹ்வை பயப்படணும். சஹாபாக்கள் அல்லாஹ் பயந்தாங்க. தானா இஸ்லாம்ங்கிறது பயான கொண்டாகல. இந்தோனேஷியான்னு ஒரு நாடு இருக்கிறது நமக்கு எல்லாம் தெரியும். இன்னைக்கு முஸ்லீம்கள் அதிகமா இருக்கக்கூடிய நாடு அந்த நாடு தான். முஸ்லீம்கள் அதிகமா இருக்கக்கூடிய நாடு. அந்த நாட்டுல இன்னும் சொல்ல போனா ஹாஜி மார்ல ஹஜ்ஜுக்கு போய் பாருங்க, இந்தோனேஷியா மக்கள் தான் அதிகமா இருப்பாங்க. அங்க இந்தோனேஷியாவிலேயே யார் ஹஜ்ஜுக்கு போறாங்களோ அவங்களுக்கு தான் கல்யாணமே பண்ணி வைப்பாங்க. முதல்ல ஹஜ்ஜு செய்யணும். அந்த நாடு உருவானதுடைய அடிப்படை என்ன தெரியுமா? ரெண்டே ரெண்டு சஹாபாக்கள், ரெண்டே ரெண்டு சஹாபாக்கள் போய் பயான் செய்யல, மக்களை போய் வீடு வீடா பார்க்கல, வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. பால் வியாபாரம், பால் வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிச்சோன்னியே உண்மையாக எப்படி உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய காலத்திலே அந்த பெண்மணி பயந்தார்களோ அதே போல அல்லாஹ்வை பயந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல படிச்சுக்கிட்ட அந்த தக்வா, அல்லாஹ்வோட குர்ஆனுடைய விஷயத்தை பார்த்தவங்க எங்க வந்தாங்க தெரியுமா? நேரா இந்தோனேஷியா நாட்டுக்கு வந்தாங்க. பால் வியாபாரம் செஞ்சாங்க. வியாபாரம் சூடு பிடித்தது. மத்த பால்காரர்களை நேரா அரசர்கிட்ட போயிட்டாங்க. இந்த மாதிரி இவங்க வியாபாரத்துல சூடு பிடிச்சுக்கிட்டே இருக்குது, வெளிநாட்டுக்காரர்கள், இவங்களை முதல்ல நாட்டை விட்டு வெளிவருத்துங்க.
கரெக்டா தொழுக நேரத்துல கடை சாத்திடுவார்கள், பள்ளிவாசல் கிடையாது, வீட்டுக்கு போய் தொழுவாங்க, ரூம் எடுத்திருக்கிறாங்க. வெள்ளிக்கிழமை கடை திறக்க மாட்டாங்க. ரெண்டே பேர் தான், ரெண்டு சஹாபாக்கள். அந்த நாட்டு மக்களுடைய வியாபாரம் குறைஞ்சிச்சு. நேரா அரசர்கிட்ட போய், அந்த இந்தோனேசியா நாட்டுடைய அரசர்கிட்ட போய் சொன்னாங்க, வெளிநாட்டவர்கள் அரபுக்காரங்க இங்க வந்து நம்ம வியாபாரத்தை, நாங்கெல்லாம் உள்ளூர் வாசிகள், உள்நாட்டுக்காரங்க, எங்க வியாபாரம் அப்படியே குறைஞ்சு போயிட்டே இருக்குது, இவங்க வியாபாரம் கூடிக்கிட்டே போகுது, இவங்க ரெண்டு பேர்த்தையும் வெளியே துரத்திருங்க. அந்த அரசர் கூப்பிட்டார், ரெண்டு பேர்த்தையும் வெளியே போங்க பாண்டி. நாட்டை விட்டு கிளம்புறாங்க பையெடுத்துக்கிட்டு. பின்னாடி இந்த நாட்டு மக்கள்லாம் வந்துட்டாங்க, இவங்க போனா நாங்களும் போயிருவோம், இவங்க போனா நாங்க போயிருவோம். அரசர் பார்த்தார், என்னப்பாச்சு? சொன்னாங்க, வியாபாரம் சரியான முறையில் செய்தார். ஒவ்வொரு சஹாபியும் சரி, ஒவ்வொரு நாட்டுக்கும் போய் வியாபாரத்தை ஹலாலான முறையில செஞ்சாங்க. அதனாலதான் சொல்லுவாங்க சஹாபாக்கள் போய் கூனு மிஸ்லனா, எங்களை போல ஆயிருங்க, எங்களை போல பயான் செய்யுங்க, எங்களை போல தொழுங்கன்னா சொல்லல, எங்களை போல அங்க எங்க வியாபாரத்தை பாருங்க. ஏன்னா பல பேர் பள்ளிவாசலுக்கு வருவாங்க, ஜும்மா கூட லேட்டா வருவாங்க, ஆனா வியாபாரத்துல எல்லாத்தையும் மக்கள் பாக்குறாங்க. அதனாலதான் உண்மையில ஆரம்ப காலகட்டத்துல இஸ்லாமியருக்கு எவ்வளவு மதிப்பு இருந்துச்சுன்னா, பாய் அவர் உண்மைதான் பேசுவார், கரெக்டா அறுத்து கொடுப்பார் அப்படின்னு. இன்னைக்கு நம்மளை விட்டுட்டு மாட்டு மத சகோதரர்கிட்ட போய் ஆடு இருக்கக்கூடிய கண்ணால நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். காரணம் என்ன தெரியுமா? நம்ம இடத்துல அல்லாஹ்வுடைய பயம் இல்லை, வியாபாரத்துடைய ருசி வந்துச்சு, அல்லாஹ்வுடைய பயம் இல்லை, தக்குவா இல்லை. அப்படிப்பட்ட தக்குவாவுடைய வாழ்க்கையும் வியாபாரத்தையும் அப்படிப்பட்ட நசீபையும் எனக்கு உங்களுக்கு அல்லாஹ் தந்துடுவானாக. வாய்ப்பளித்ததுக்கு நிர்வாகத்தின் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் முடித்துக் கொள்கிறேன். வாஹிர்.
அல்ஹம்துலில்லாஹ். கொஞ்ச நேரத்தில் ஒரு சிறப்பான ஒரு தகவலை நமக்கு தந்தார்கள். இதுக்கு முன்னாடி பேசினாங்களா ஹசரத்து சாகுல் ஹமீது ஹசரத்தும் பாஷா ஹசரத்தும் ஒரே செட்டு, ஒரே ஜும்லால ஒன்றா ஓதி வெளியே வந்தவர்கள். மிக திறமையாக இன்றைக்கு சமுதாயத்திற்கு நிறைய ஒரு பயனுள்ள ஒரு விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு எல்லா விதமான பரக்கத்துகளையும் தந்தருள்வானாக. அடுத்ததாக இன்ஷா அல்லாஹ் நாம் எல்லாம் இறுதி கட்டத்திற்கு முக்கியமான ஒரு பகுதிக்கு வந்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இது முடிந்தவுடன் இன்ஷா அல்லாஹ் இஷாவினுடைய தொழுகை, அதற்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் நாம் கலைந்து செல்லலாம். இப்பொழுது நம்முடைய மதரசா காஷிஃபுல் ஹுதாவினுடைய பேராசிரியராகவும் ஓதக்கூடிய காலத்திலேயே பெரிய மாணவர்களுக்கே பாடம் எடுக்கக்கூடிய அளவிற்கு மிகச் சிறந்த அறிவாற்றலை கொண்ட இப்போ